நம்மளுடைய கரங்களிலே வேதத்தை எடுத்துக்கொள்வோம். நம் அனைவரும் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தைகள் உண்மை உள்ளவைகள். உங்கள் வார்த்தையின் மூலமாக எங்களோடு கூட பேசுங்க, எங்களை உடைங்க, உருவாக்குங்க. ஆண்டவரே, எங்களை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். ஆண்டவரே இயேசு சுவாமி, நீர் வழி நடத்துவீராக, என்னையும் மறைத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்ம இந்த சமாதானத்தை, அவர் உங்களுக்கு சமாதானம் தருகிறவர் என்று சொல்லி பார்த்ததுல ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன எத்தனை பேர் நீங்க நினைக்கிறீங்க இந்த சமாதானத்தை பேசி கொண்டிருக்கும் போது சாத்தான் நம்மளுடைய சமாதானத்தை எத்தனை பேரை சோதிச்சான்? சோதிப்பான் கண்டிப்பா. அது நீ சோதிக்கப்படலைன்னா உனக்கு அந்த வசனம் புரியலன்னு அர்த்தம். அந்த வசனம் உனக்குள்ள கிரியை செய்யலைன்னு அர்த்தம். நீ சோதிக்கப்பட்டிருக்கிறனாக்கா உண்மையாவே தேவனுடைய பிள்ளை, அதனால சாத்தான் வந்து உன்னை சோதிக்கிறான்னு அர்த்தம். உன்னுடைய சமாதானம் சோதிக்கப்படணும். அந்த சமாதானத்தை சோதிக்கப்படும் போது நீ அந்த சமாதானத்துல நிற்கிறியா? அதுதான் முக்கியம். அந்த சமாதானத்தை நம்ம கேட்குறோமா? சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஜெபம் பண்ணி கொண்டே இருப்போம், நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது. ஆண்டவரே எப்படி தான் சமாதானத்தை பெற்றுக்கொள்வது, எனக்கு சொல்லித்தாங்க, எனக்கு புரியலையே ஆண்டவரே, என்னென்னமோ நம்ம ட்ரை பண்ணுவோம். அந்த சமாதானம் கிடைக்காத மாதிரியே இருக்கும். இதெல்லாம் ஒரு டே டு டே லைஃப்பில் நடக்கிற கதைகள் தான். ஆனால் இந்த சமாதானத்தை எனக்குள்ளவே நான் தங்க வச்சுக்க வேண்டும், இந்த சமாதானம் ஒன்று இருக்குது என்று சொல்லி நம்ம தங்க வச்சுக்க வேணும்னா பல காரியங்கள் நம்ம பார்த்து கொடுக்குறோம். முக்கியமாக இன்னைக்கு நான் தியானத்தில் கொண்டு வந்த காரியம் என்னன்னாக்கா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கும் போது நிறைய அற்புதங்களை செஞ்சு கொண்டே இருந்தாரு. அந்தந்த வீட்டுக்கு போறாரு, அந்தந்த நபரை பார்க்கறாரு, எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் அவங்களுக்கு அவங்களுக்கு விடுதலை பெற்றுத்தரார். விடுதலைன்னு சொல்லும் போதே அங்க ஒரு சமாதானம் வருது. ஆமென். அதாவது நடக்க முடியாதவங்களுக்கு நடக்க வைக்கிறாரு, இறந்து போனவங்களை உயிரோடு எழுப்புறாரு, அப்புறம் சுகவீனமா இருக்கிறவங்களை சுகப்படுத்துறாரு, பிசாசு பிடித்தவங்களை சுகப்படுத்துறாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விடுதலை கொடுக்குறாரு கர்த்தர். இந்த விடுதலைன்னு சொல்ற வார்த்தை இடத்துல சமாதானம் என்ற ஒரு வார்த்தை அங்க அனுப்பி வைக்கிறார் கர்த்தர். அவர் போற இடத்துல எல்லாம் சமாதானம் இருந்தது. ஆனா அவரே இடரல் அடைந்தார். அவரே சிலுவைக்கு போறதுக்கு முன்பாக நிறைய இடரல்கள். ஸோ அதை தான் நான் இன்னைக்கு உங்களோடு கூட டிஸ்கஸ் பண்ண வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கு மட்டும்தான் சோதனைகள் இருக்குது, நம்மளுக்கு மட்டும்தான், நம்ம நம்ம நினைச்சுன்னுக்கிறோம் இந்த சமாதானம் போதும், இந்த சமாதானத்தை நான் அப்படியே சும்மா அப்படியே வச்சுக்கலாம், ஜெபம் பண்ணால் சமாதானம் கிடச்சிரும், அவங்கக்கிட்ட பேசினா சமாதானம் கிடச்சிரும், பைபிள் படிச்சா சமாதானம் கிடச்சிரும், இந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் இருக்கிறோம் நம்ம. ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம ஆராயும் போது நம்ம எப்படி சோதிக்கப்படுறோம்? ஸோ இயேசுவானவர் சிலுவைக்கு ஏறுவதற்கு முன்னாடி வரைக்கும் சோதிக்கப்பட்டு சமாதானத்தை நிறைய இடரல் அடைந்தார். எடுத்துக்கொள்வோம். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து. மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து ஆங்காங்கே நம்ம பார்க்க போகிறோம்.
அப்போது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகளை சிதற ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடியே இந்த ராத்திரியில் நீங்கள் எல்லாரும் என் என் நிமித்தம் இடரல் அடைவீர்கள். அதாவது அந்த எனிமிக்கு தேவை, அந்த விரோதிக்கு தேவை யாரு? இயேசு மட்டும்தான் அந்த இடத்துல. அவர் என்ன சொல்றாரு? என் நிமித்தம் நீங்கள் இடர் அடைவீர்கள், என் நிமித்தம். அவர் அந்த வார்த்தையை சொல்லும் போதே நம்ம யாருன்னா சொல்லுமா, என் மூலமா உனக்கு சமாதானம் கிடைக்காம போயிடும் சொல்லுமா? சொல்லுவோமா? என் மூலமா உனக்கு ஏதாவது நடக்கும்னு சொல்லுமா? சொல்ல மாட்டோம், நம்மளை விட்டு கொடுத்துக்க மாட்டோம். ஆனா அவர் நிமித்தம் அந்த இடத்துல இடரல் அடைய போறீங்கன்னுட்டு சொல்றாரு. மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படுமா. ரொம்ப ரொம்ப பயங்கரமான எச்சரிக்கையான வார்த்தையை இங்க கொடுக்கிறார் கர்த்தர். மேய்ப்பனை ஆண்டவர் வெட்டுவேன்றார். அதாவது மேய்ப்பர்கள் நிறைய பிரச்சனைக்குள்ளாக போகும்போது ஆடுகள் என்ன பண்ணுமா? சிதறடிக்கப்படுமா. சொல்லிட்டு எழுதியிருக்கிறபடியே இந்த ராத்திரியில நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடரல் அடைவீர்கள். அவர் நிமித்தமாக நம்ம இடரல் அடைவோம். அப்படியே வரலாம் கீழே. நம்ம நீங்க முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல, பின்பு கெத்செமனே என்னப்பட்ட இடத்திற்கு வந்தார்கள். அவர் அப்போது அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, நான் ஜெபம் பண்ணும் அளவும் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் தம்மோடு கூட கூட்டிக் கொண்டு போய் திகில் அடையவும் மிகவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். இந்த இடத்துல திகிலும் வியாகுலமும் அவர் என்ன பண்ணுது? அந்த இடத்துல அங்க சமாதானம் இருக்குன்னு சொல்றீங்களா? சோ அங்க இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த இடத்துல சமாதானத்தை இழக்கிறாரு. அந்த வார்த்தையை நான் படிக்கும் போது, நாங்கள் எம்மாத்திரம், நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, நாங்கள் எம்மாத்திரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு இந்த வார்த்தை அப்படியே, நான் இதை படிக்கல, ஆனா என் மைண்டுக்குள்ள போயினுக்குது இந்த வார்த்தை. திகில் அடையவும் வியாகுலப்படவும் செய்தாராம். அந்த இடத்துல இயேசு சுவாமிக்கு யார் ஆறுதல் சொல்லியிருப்பா? யார் சமாதானத்தை பத்தி சொல்லியிருப்பா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம இவ்வளோ பெருசா யோசிக்கிறோம்ல நிறைய நேரங்களில, அப்பா என்கிட்ட நிறைய சமாதானம் இருக்குது, நான் சமாதானமா இருக்கிறேன், சர்ச்சுக்கு போயிட்டா சமாதானம், எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்னா சமாதானம். ஆண்டவரே ஜெபிக்க போன இடத்துல திகிலடையவும் வியாகுலப்படவும் செய்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. சோ திகில் அடையும் போது வியாகுலப்படும் போது எந்த ஸ்பாட்ல இருக்கிறாரு? ஜெபிக்கிற ஸ்பாட்ல இருக்கிறாரு, ஜெபிக்கிற இடத்துல இருக்கிறாரு. அப்படியே வாங்க, அந்த இடத்துல வேற பேதுருவும் யாக்கோபும் யோவான் வேற மூணு பேர் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட அவர் கேட்டிருக்கலாம், டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். என்னப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, என்ன சொல்றீங்க, எதனா ஆறுதலா பேசுங்களேன். கேட்கல. அவங்க கூட தான் இருந்தாங்க, கூட தான் இருந்தாங்க. பேதுருவும் யாக்கோபும் யோவானும். இன்னைக்கு இந்த வார்த்தையை என் மைண்டுக்குள்ள கர்த்தர் அப்படியே அனுப்பிட்டே இருக்கிறாரு, பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்படியே வந்தீங்கன்னாக்கா, அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் தரையிலே விழுந்து அந்த வேளை தம்மை விட்டு நீங்க கூடுமானால் அதை நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு.
அழகா டீல் பண்றாரு பாருங்க, தனியா டீல் பண்றாரு. அவர் என்ன பண்றாரு, இந்த இடத்துல நீங்க இருங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க, விழித்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியா போயிட்டு அந்த இடத்துல இருந்து அப்புறம் போயிட்டு என்ன பண்றாரு, அங்க உட்காந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பாத்திரம் என்னிடத்துல இருந்து நீங்க நீங்க கூடுமானால் நீங்க நீக்கும் பிதாவே என்று சொல்லி, அப்பா பிதாவே எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. இங்கதான் அவரு இந்த இடத்துல தான் ஒரு அமைதிக்குள்ளாக வராரு. திகிலடையவும் வியாகுலப்படவும் வியாகுலப்படவும் அந்த அந்த சூழ்நிலையில இருந்து தனியா அப்புறம் போய் ஜெபிக்கும் போது, தனியாக ஜெபிக்கும் போது அங்க அவர் என்ன ஜெபம் பண்றாரு, பிதாவே இந்த பாத்திரத்தை நீ எடுக்க கூடுமானால் எடுக்க எடுத்துடுங்க, அதே மாதிரி ஆண்டவரே என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. ஆமென். சோ இந்த ஜெபம், இந்த வார்த்தை சொல்லி பண்ணுவது மிகவும் கடினம், மிகவும் கடினம். எனக்கு பிடிக்கும் ஆண்டவரே, எனக்கு பிடிக்காத ஆண்டவரே. ஆனா இந்த வார்த்தையை சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம்னாக்கா, ஒருவேளை உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நம்ம ஜெபிக்கிறோம்னாக்கா, அங்கதான் நான் நம்புறேன். நாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சைக்காலஜியை பத்தி பேசிட்டு இருந்தோம். சைக்காலஜிக்கலா நம்ம திங்க் பண்ண போனா இயேசுக்கு அந்த இடத்துல தான் கொஞ்சம் அமைதியான சூழ்நிலை வந்திருக்கும். வியாகுலப்படவும் திகிலடைவும் தொடங்கினார். ஆனா பிதாவே என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியாக கடவுதுன்னு சொல்லும் போதுதான் நான் நம்புறேன். அந்த இடத்துல அந்த இடத்துல நான் அந்த இடத்துல அவரோடு கூட இருந்து பார்க்கறேன், நான் நான் ஃபீல் பண்றேன். கண்டிப்பா ஒரு அமைதியான சூழ்நிலையை அவர் அனுபவிச்சிருப்பார். இன்னைக்கு கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிற காரியம் அதுதான். நீ ஜெபி, நீ வியாகுலப்படலாம், நீ திகிலடிலாம், நீ பயப்படலாம். நீ ஜெபிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னாக்கா, ஆண்டவரே என்னுடைய சித்தத்தின் படி அல்ல உம்முடைய சித்தத்தின் படியே ஆக கடவுது என்று ஜெபிக்கும் போது கர்த்தர் அதுல பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு. அந்த வார்த்தை சொல்லும் போதே நமக்குள்ள ஒரு சமாதானம் இறங்கும், நமக்குள்ள ஒரு சமாதானம் இறங்கும். ஏன்னா அந்த அந்த வார்த்தை சொல்லும் போதே நம்ம எதையும் செஞ்சிருக்க மாட்டோம். ஆனா மைண்டுக்குள்ள ஓகே இது ஃபைன், ஓகே இது இது ஓகே, இதெல்லாம் வேணாம், என்னத்துக்கு நான் இப்படி யோசிக்கணும், நம்மளே ஓரம் ஒதுக்குவோம் சில காரியங்களை, நம்மளே ஓரம் ஒதுக்கி வைப்போம். இது வேணாம், நான் ஏன் இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறேன், நான் ஏன் இதை பத்தி யோசிக்கிறேன், நான் ஏன் இப்படிலாம் யோசிக்கணும், நான் ஏன் இப்படி பேசணும், நமக்குள்ளாகவே ஒரு ஹீலிங் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போறதுக்கு முன்பாக நிறைய வியாகுலங்களையும் திகில்களையும் அனுபவிச்சாரு, சமாதானத்தையும் அனுபவிக்கிறார். அவருக்கு அவருக்குள்ளாகவே ஒரு சமாதானத்தை அனுபவிக்கிறார். எந்த வார்த்தையின் மூலமாக? பிதாவே என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. அப்படியே வாங்க, முப்பத்தி ஏழாவது வசனம். பின்பு அவர் வந்து அந்த நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவியை நோக்கி, சீமோனே, நித்திரை பண்ணுகிறாயா? ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமும் பலவீனம் உள்ளது. அந்த சூழ்நிலை நான் எப்படி பார்க்கறேனாக்கா, போராட்டமான சூழ்நிலை. எங்க போராட்டம் இருக்குதோ அங்க சமாதானம் இருக்காது. அந்த சமாதானம் இல்லாத சூழ்நிலையில கர்த்தர் வந்து இயேசுவானவர் சொல்லி தருகிற ஒரே ஒரு வார்த்தைன்னா, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இந்த விழித்திருந்து ஜெபிக்கும் போது தான் அநேக அற்புதங்களை நம்ம பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்லி தருகிற ஒரு பெரிய காரியம், ஆனா செய்ய முடியாத ஒரு காரியம். அதனால தான் அந்த சீஷருக்கு அங்க போய் தூங்குறாங்க. ஆண்டவர் சொல்லிட்டு போறாரு, வந்து அவர்களே நித்திரை பண்ணிக்கிறதை கண்டு அவங்களை நோக்கி என்ன கேட்கிறார்? ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா? ஒரு மணி நேரம், நீங்க ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா? சில நேரங்களில நடு நிசையில நடு ராத்திரியில சில காரியங்கள் நடக்கும்போது எழுந்து உட்காந்து என்ன பண்ணுவீங்க? வெரி ரேர் நிறைய பேர் ப்ரேயர் பண்றது. ஆண்டுடைய பிள்ளைங்களா இருக்கிறீங்கனாக்கா உடனே ஆண்டுகிட்ட ஜெபம் பண்ணுவீங்க. நீ ஆண்டுடைய பிள்ளையா இல்லைன்னா செல்போன் எடுத்து மெசேஜ் அனுப்பு, I am very sad, I am crying, are you are you awake? நீ விழித்திருக்கிறாயா? நீ யாரை கேட்பீங்க? ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்குறாரு, நீ விழித்திருக்கிறாயான்னு. நீ உன் ஃப்ரெண்டை கேட்டு இருப்ப, நீ விழித்திருக்கிறாயா, நீ தூங்கி நிற்கிறாயா, நீ முழித்து கொண்டிருக்கிறாயா, நீ கேட்டுட்டு இருப்ப. நல்லா யோசிங்களேன். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூட. நான் சொல்றேன், பிசாசுக்கு ஜெயிக்கணும்னாக்கா இதுதான் வழி. அல்லேலூயா. ஆனா என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. நான் என்ன நான் உங்களுக்கு என்ன காட்ட வரேனாக்கா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி எத்தனை பாடுகள், எத்தனை சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள். நம்ம நினைத்துட்டு இருக்கிறோம், ஆ அவருக்கு அப்படியே ஜாலியா போயிட்டாரு. இல்ல, ஹேண்டில் பண்றாரு பாருங்க. இந்த ஹேண்டில் பண்றது தான் நமக்கு தேவை. இந்த சூழ்நிலை தான் நமக்கு தேவை. ஆண்டவரே, இது எனக்கு புரியல, எனக்கு குழப்பமா இருக்குது, எனக்கு தெரியல, என்னை போட்டு பாதிக்குது, ஆண்டவரே என்னை போட்டு உருட்டுது, என்னை போட்டு பெரட்டுது. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா? ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா? அப்போ ஆவி உற்சாகம் உள்ளதான், மாம்சமோ ஆவி வந்து உற்சாகமா இருக்கும். ஆவி சொல்லிக்கிட்டே இருக்கும் உன்ட்ட, நீ ஜெபம் பண்ண, நீ ஜெபம் பண்ண. மாம்சம் சொல்லும், ஐயோ இப்போ என்ன இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே, இந்த நேரத்துல எங்கன்னா ஓடலாமா, அவங்கள பிடிக்கலாமா, இவங்கள பிடிக்கலாமா? மாம்சம் சொல்லிக்கிட்டே இருக்கும். உன்னால பண்ண முடியாது, சண்டை போட தான் தோணும். அது நடுராத்திரியா இருந்தாலும் சரி, பகலா இருந்தாலும் சரி, அது எந்த டைமா இருந்தாலும் சண்டை போட தான் தோணும். ஃபர்ஸ்ட் போயிட்டு நம்ம கேட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை கேட்டால் தான் நிம்மதி வரும்.
அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்க தோணும் மாம்சம். ஆனா அவர் மறுபடியும் போய், ஆண்டவர் பாருங்களேன், அவரும் ஜெபம் பண்றாரு, அப்புறம் போய் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு. ஆனா அங்க வந்து கேட்கிறாரு, கன்சர்ன், அதுதான் கன்சர்ன். ஆண்டவருடைய ஆண்டவருக்கு என்னன்னாக்கா முதலே சொல்லிட்டாரு, நீங்கள் என் நிமித்தம் இடரல் அடைவீர்கள் சொல்லிட்டாரு. அதனால வந்து வந்து பார்த்துட்டு போறாரு. ஒரு மணிக்கு ஒரு தடவை வந்து வந்து பார்த்துட்டு போறாரு, ஒரு டாக்டர் மாதிரி. அங்க மறுபடியும் போய் மறுபடியும் வந்து அந்த சீஷருங்க கிட்ட கேட்கிற, மறுபடியும் போய் அந்த வார்த்தைகளை அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணினார். மறுபடியும் போய் ஜெபம் பண்ணினார். அந்த வார்த்தைகளை சொல்லி அவர் திரும்ப வந்த போது அவர் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை கண்டார். போயிட்டு ஜெபம் பண்றாரு, திரும்ப மறுபடியும் வந்து அவங்க சீஷர்களை நித்திரை பண்ணுகிறத பார்க்கிறாரு. நிறைய நேரங்களில நம்ம நம்ம நித்திரை பண்றது என்ன காரணம்னாக்கா, ஆண்டவரை விட்டு விலகி போறது. நித்திரை பண்ணுகிறது வந்து லிட்ரலா நான் வந்து டயர்டா இருக்கிறேன் தூங்கிடுறேன்னு அந்த காரணம் காட்டுறதுக்கு பதிலாக நான் லிட்ரலா என் மைண்ட்ல இருந்து ஆண்டவரை விட்டு விலகி போறேன். இந்த இடரல்கள் எனக்கு என்னத்துக்கு, இந்த இடரல்கள் எனக்கு தேவையில்லை, இந்த சமாதானம் இல்லாத சூழ்நிலையை என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது, நான் உலகத்துக்கு கூட நான் இறங்கி போயிடுறேன். ஸோ அவர் மறுபடியும் வராரு. என் நிமித்தம் தான் நீங்க இடரல் அடைவீருங்க, என்னாலதான் சாத்தான் உங்களை சோதிப்பான், நீங்க என்ன நேசிக்கிறீங்க அதனால சாத்தான் உங்களை சோதிப்பான். எவ்வளவு பெரிய பாடத்தை கத்துக்க தராரு பாருங்க ஆண்டவர் இன்னைக்கு. எவ்வளவு ஒரு பெரிய பாடத்தை கத்து தராரு. என் நிமித்தமா தான் நீங்க இடரல் அடைவீங்க, உங்களுக்கு சோதனை வரும். என் ஃப்ரெண்ட் அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு சோதனை வரலன்னா நான் ஆச்சரியப்படுவேன், சோதனை வந்திருக்குதானா நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஜெபிக்கிறவங்களுக்கு மட்டும் ஆண்டவர் யாரை நேசிக்கிறாரோ அவங்களுக்கு தான் சோதனை வரும். அல்லேலூயா. ஜெபிக்காதவங்களுக்கு சோதனை வருதுன்னா உன்னை ஜெபிக்கும்படியாக உனக்கு சோதனை தராரு. நீ ஜெபித்து கொண்டே இருந்து ஆண்டவரை பற்றி கொண்டு இருந்து உனக்கு சோதனை வருதுனாக்கா அந்த சோதனை வந்து உண்மையாகவே அவர் உன்னை ஸ்திரப்படுத்துவதற்காக தான் அந்த சோதனை தராரு. இந்த இடத்துல அவர் அப்புறம் போய் ஜெபம் பண்ணினாலும் திரும்ப வந்து விசாரிக்கிறாரு. என்ன அவசியம்? அவர் திரும்ப வந்து அவர்கள் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை கண்டார். அவர்களுடைய கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கமாய் அடைந்தபடியினால் தங்கள் மறுமொழியாக அவருக்கு சொல்வது என்னதென்று அறியாது இருந்தார்கள். அதே தான் அதே தான் நடக்குது. ஆண்டவரை விட்டு நீ ஒரு நிமிஷம் விலகி போகும்போது, ஆண்டவரை விட்டு நீ ஒரு நிமிஷம் தூரம் போகும்போது, நித்திரை அடையும் போது, உனக்கு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும் போது, உன்னால என்னால எதுவுமே யோசிக்க முடியல, என்னால என்னால பேசவே முடியல அப்படி சொல்லவே கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படி சொல்லவே கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு திகில் அடையும் போது, உங்க சமாதானம் உங்களை விட்டு போகும்போது, என்னால ஜெபிக்க முடியல, என்னால பைபிள் வாசிக்க முடியல, என்னால என்னால ஸ்ட்ராங்கா இருக்க முடியல. கண்ணு கண்ணு பாருங்க, அவங்களுக்கு சொல்லுது, அவங்க நித்திரை மயக்கம் அடைந்திருந்தாங்க, தங்கள் மறுமொழி அவங்களுக்கு சொல்ல முடியலையா, என்ன சொல்றது ஆண்டவர்கிட்டன்னு புரியலையா. இதெல்லாம் நடக்குது இல்ல? நம்ம வியாகுலப்படும் போது, திகில் அடையும் போது, நம்ம நிறைய துக்கங்கள் வரும்போது, சமாதானம் இல்லாத சூழ்நிலையில, ஆண்டவரே நான் என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல, என்ன பேசுறதுன்னு என்ன தெரியல. ஆனா காலத்தை கர்த்தர் என்னைக்குமே வித்தியாசமா வைத்திருக்கிறாரு. இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. எதுவுமே பர்மனன்ட் கிடையாது இந்த உலகத்துல, எதுவுமே பர்மனன்ட் கிடையாது. சோ கர்த்தர்கிட்ட நம்ம நம்ம விடாப்பிடியாதான் இருக்க அந்த அந்த சூழ்நிலை கர்த்தர் சொல்லி தருகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கள். அதை தான் சொல்லி கொடுக்கிறாரு. அவர் மூன்றாம் மூன்றாம் தரம் வந்து மூணு முறை வராருங்க. இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கன்னு சொல்லிட்டு போயிறாரு. இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்க, ஏன்னா என்னை பிடிக்கிறவன் வந்துட்டான், அங்க வந்துட்டான் அவன், என்னை பிடிச்சிட்டு போற போறான், அதனால நீங்க இனிமேல் நித்திரை பண்ணிக்கங்கன்னு சொல்றாரு. ஆனா அவன் பிடிக்கும் போது யாருன்னா நித்திரை பண்ண முடியுமா? இனிமேல் நித்திரை பண்ண முடியுமா? முடியாது. அதனால அவர் சொல்றாரு, இனிமேல் நித்திரை பண்ணி கொள்ளுங்கள், வேலை வந்தது, இதை மனுஷகுமாரன் பாவிகளுடைய கையிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறார். அப்படியே பின்னாடி வாங்க, எத்தனை வசனங்கள் பாருங்க. ரொம்ப அருமையா ஆண்டவர் இந்த இடங்களில நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நாற்பத்தி நாலாவது வசனம், அவரை காட்டி கொடுக்கிறவன் நான் எவனை முத்தம் செய்கிறனோ அவனை அவனை தான் அவனை பிடித்து பத்திரமாய் கொண்டு போங்கள் என்று அவர்களுக்கு குறிப்பு சொல்லியிருந்தான். அவன் வந்தவுடனே அவர் அண்டை வந்து ரபி ரபி என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான். என்ன அழகா சாத்தான் வந்து என்ன டீல் பண்ணி அவரை காட்டி கொடுக்கறதுக்கு வழிவகுத்து கொண்டு போறாங்க. இதெல்லாம் நான் ஏன் காட்டுறேன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கம்ப்ளீட் ஒரு சூழ்நிலை, கடைசி நேரத்துல சிலுவைக்கு ஏறுவதற்கு முன்பாக கடைசியான ஒரு சூழ்நிலை, கடைசியான ஒரு சூழ்நிலை, ஒரு துக்கமோ ஒரு வியாகுலமோ ஒரு போராட்டமான சூழ்நிலையில சூப்பரா ஹேண்டில் பண்றாரு. ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாரு, நீ துக்கமா இருக்கும் போது, திகில் அடையும் போது உனக்கு சாத்தான் இப்படிப்பட்ட காரியங்கள் கொண்டு வர போறான்னு தெரிஞ்சு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் ஆண்டவரே, என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தம். ஸோ அப்படியே வந்தீங்கன்னாக்கா நிறைய இந்த இந்த சாப்டர் ஃபுல்லாகவே நிறைய காரியங்களை ஆண்டவர் பேசி பேசி கொண்டிருக்கிறாரு. அவங்களுக்கு எந்த உத்தரவாதமும் சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்லாம அந்த இடத்துல அவங்க ஆண்டவரை பிடிச்சிட்டு போறாங்க. அவருக்கு அவர் என்ன பண்ண, ஐம்பதாவது வசனம், அப்போது எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். ஒரு வாலிபன் ஒரு துப்பட்டியை மாத்திரம் தன்மேல் போர்த்து கொண்டு அவர் பின்னாடி போனான். அவரை பிடித்த அவனை பிடித்தார்கள். அவன் தன் துப்ப துப்பட்டியை போட்டுவிட்டு நிர்வாணமாய் அவர்களை விட்டு ஓடி போனான். இயேசுவை இயேசுவை அவர்கள் பிரதான ஆசாரியத்தில் கொண்டு போனார்கள். அங்கே ஆசாரியர்கள், மூப்பர்கள், வேதப்பர்கள் எல்லாரும் கூடி எல்லாரும் கூடி வந்திருக்கிற இடத்துல ஆண்டவருக்கு அந்த பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தி தான் ஆயிட்டு போச்சு. அந்த இன்னும் இந்த பக்கம்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாகவே உயிர் போயிடுச்சா அதெல்லாம் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவரை கொண்டு வந்து புதைக்கிறதுக்கு கொண்டு வராங்க. அப்படியே பதினைந்தாவது அதிகாரத்துல அந்த மாதிரி சூழ்நிலையில நடந்து கொண்டிருக்கும் போது பயங்கரமான பிரச்சனை மத்தியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கும் போது பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்துல ஒன்பதாம் மணி நேரத்துல இயேசு ஏலோயி எலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ஸோ இந்த சூழ்நிலையும் நான் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வர பார்க்கிறேன். எதுக்காகனாக்கா பயங்கர போராட்டமான சூழ்நிலையில கடைசியில் அவர் கேட்கிறாரு, என் தேவனே, சிலுவையிலிருந்து பேசுறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஆண்டவர் கைவிடவே இல்லை. ஆனா ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்கிறார், ஏன் என்னை கைவிட்டீர்? கடைசியில எல்லாம் நடந்த பிறகு, முடிந்த பிறகு முடிந்த பிறகு அந்த பதினாறாவது அதிகாரத்துல நான் ஃபுல்லா போக விரும்பல. பதினாறாவது அதிகாரத்துல வாரத்தின் இரண்டாவது வசனம், வாரத்தின் முதல் நாள் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறையில் வந்து கல்லறையின் வாசல் அருகே கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஸோ அந்த இடத்துல கல்லை போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. ஒரேடியா எல்லா பிரச்சனையும் சேர்த்து இயேசுவையும் சேர்த்து உள்ள போட்டு கல்லை போட்டு மூடி வச்சாச்சு. மூடி வச்சிட்ட பிறகு அந்த கல் மிகவும் பெரிதா இருந்தது. அவர்கள் ஏ ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்கிறதை கண்டார்கள். அவர்கள் வலது அவர்கள் கல்லறைக்குள் பிரவேசித்து வெள்ளை அங்கி தரித்தவனாய் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள். அந்த வாலிபன் யாரு தெரியாது. ஒரு வாலிபன் உட்கார்ந்துருக்கிறான். தெய்வ தூதர்கள் அவன் தான் சொல்றாங்க, என்ன அவரை அவரை கொண்டு போயிட்டாங்க, அவர் ஏஞ்சி போயிட்டார், அவர் இங்க இல்ல இந்த இடத்துல. ஆனா ஒரு பெரிய கல்லு, ஒரு பெரிய கல்லை போட்டு மூடி வச்சாச்சு. சாத்தானுக்கு அவ்வளவுதான் முடியும். இயேசுவுக்கு சாத்தான் கொடுத்த வழியை ஃபுல்லியா பிரச்சனையை கொடுத்துட்டு திகிலடைய செய்து வியாகுலப்பட செய்து இந்த உன்னையும் உன் பிரச்சனையும் சேர்த்து உன்னை கல்லறை உள்ள போட்டுடுற பெரிய கல்லை வச்சு மூடிட்டான், யாருமே திறக்க முடியாது. மனுஷன் நம்மளை அப்படித்தான் நினைப்பான். சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் நம்மளுக்கு அப்படிதான் இருக்கும். பா வந்து குகையில விழுந்துட்டேன் நான், நான் இந்த இடத்துல தப்பிக்கவே முடியாது. ஆனா இங்க பாருங்க, அங்க அங்க அந்த வெள்ளை அங்கி தரித்தவனாய் வலது பக்கத்துல உட்கார்ந்து, யார் அந்த வெள்ளை அங்கி தரித்தது? மறந்துடாதீங்க. என்னைக்கு இந்த உலகத்துல நம்ம பிறந்தோமோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் நமக்கு ஒரு தெய்வ தூதர்களை வைத்திருக்கிறார். ஒரு தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. நீ அழும் போதும் சரி, நீ சிரிக்கும் போதும் சரி, நீ துக்கப்படும் போதும் சரி, வியாகுலப்படும் போதும் சரி, அந்த தேவ தூதர்கள் உனக்காக இருக்கிறாங்க, உனக்காக இருக்கிறாங்க. ஆண்டவர் வந்து வியாகுலப்பட்டாரு, திகிலடைத்தாரு. எல்லாருக்கும் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, நீ ஜெபி, விழித்திருந்து ஜெபி, விழித்திருந்து ஜெபி. நீ விழித்திருந்து ஜெபிக்கும் போது உனக்காக வைக்கப்பட்ட இந்த தெய்வ தூதர்கள் வந்து அந்த கல்லை புரட்டி போட முடியும், நீ வெளியில வர முடியும். அல்லேலூயா. நீ வெளியில வர முடியும். இதுதாங்க சமாதானத்தின் பிரபுவே. இந்த சமாதானத்தின் பிரபு வெளியில வந்த பிறகுதான் அதுக்கப்புறம் நிறைய காரியங்களை செய்யறாரு, நிறைய காரியங்களை செய்யறாரு. எல்லாருக்கும் போய் தரிசனமானார். ஒன்பதாவது வசனம், வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில இயேசு எழுந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் தரிசனமானார். அதுக்கப்புறம் நான் ஃபுல்லா தரிசனமாகிறார் ஆண்டவர்.
ஸோ ஆண்டவரை நம்ம பிடிச்சிக்கும் போது நம்ம பிரச்சனைக்கு அடுத்த கட்டம் அவர் நம்மோடு கூட தரிசனமாவார். நம்மோடு கூட தரிசனமாய் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். சும்மா விட மாட்டாரு, நம்மளை எடுத்து உபயோகப்படுத்துவார். அதுதான் அந்த பதினேழு பதினேழு பதினெட்டாவது வசனத்துல, சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கை வைப்பார்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். இவ்வளோ பெரிய பாக்கியத்தை நமக்கு கர்த்தர் கொடுக்கிறார். விழித்திருந்து ஜெபிக்க தான் சொல்றாரு. ஒரே ஒரு காரியம், அவ்வளோ வியாகுலமான நேரத்துல கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுக்கிற காரியம், நீ விழித்திருந்து ஜெபம் பண்ணு. நான் சொல்றேன், பிரச்சனை வருகிற நேரங்களில, சமாதானம் இல்லாத சூழ்நிலைகளில, தயவு செய்து வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறீங்களா, மூணு பேர் இருக்கிறீங்களா, நாலு பேர் இருக்கிறீங்களா, கூடி ஜெபம் பண்ணுங்க. அந்த நேரத்துல அந்த நேரத்துல கூடி ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த கல்லை புரட்ட முடியும், புரட்ட முடியும். ஸோ இயேசுவானவர் வியாகுலங்களையும் திகில்களையும் தாண்டி வந்தவர். அல்லேலூயா. நம்ம நம்மளாலையும் தாண்ட முடியும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் சித்தம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, என் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தம் ஆண்டவரே, உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். கல்லை புரட்டுவதற்கு எங்க தெய்வ தூதர்கள் எங்களோடு கூட இருக்கிறார்கள் ஐயா. எல்லா வியாகுலங்களையும் திகில்களையும் நாங்கள் நீக்கி போடுகிறோம். சமாதானத்தின் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.